சித்தரையா, நக்குள் சித்தரையா, கருப்பனையா, மூலிகை சித்தரையா, போக சித்தரையா, நாக சித்தரையா, சட சித்தரையா, நக்குள் சித்தரையா, முக்கோடி தேவர். அம்மா திருமணம் ஆச்சுமா? ஆ, அவங்க கணவரோட பேர் சொல்லுங்கள், இல்லைன்னா வந்து மாமனார் மாமியார் பேர் சொல்லுங்கள். ம். ராமசாமியோட குடும்பத்தோட வாழ்க்கை, அசோகனோட வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா? அசோகன், தீபா, ராமசாமி, கீதா, தீபா, கீதா, கீதா, அசோகன் கீதாவோட குடும்பம் எப்படி இருக்குன்னு ஏட்டெடுத்து சொல்லுறப்பா. கோபாலையா, சக்கர சித்தரையா, பைரவ சித்தரையா, பன்னெண்டு சித்தரையா, நொக்கடி சித்தரை, முக்கோடி தேவர், வணக்கரையம்மா, நாகத்தம்மா, பண்ணாரியம்மா, பாளையத்தம்மா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, அங்காள பரமேஸ்வரர், அகல் காத்தாயே, அவங்களோட எதிர்காலத்தை சொல்லு சாமி. அப்பா, என்ன ஒரு காரியம் வந்தாலும் நல்லா பார்த்து நல்லது சொல்லப்பா. என்ன நல்ல விஷயத்தை பார்க்குறீங்கம்மா? ஒரே நிமிஷம், இதில் இன்னொருத்தன் பார்த்துறேன். நான் என் கணக்கு எடுக்கிறேன் ஃபஸ்ட்டு. ம் ஏதாவது நல்ல விஷயம் பண்ணணும்னு ஏதாவது நோக்கம் இருக்குதாம்மா? நல்ல விஷயம்னா வீடு க பராமரிக்கிறது, பூமி வந்து ஆல்ட்ரேஷன், வீடு ஆல்ட்ரேஷனு, இடம் வாங்கிறது, அந்த மாதிரி. இல்லை திருமணத்துக்காக நல்ல விஷயத்தை ஏதாவது வரன் தேடி பேசுறது, அந்த மாதிரி உங்களுக்கு நல்லதாக முன்னெடுந்து செய்யக்கூடிய விஷயம் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது முதல் தகவல். இதில் என்ன தகவல் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? வீடு, மனை, கல்யாணம் அப்படி தான் சொன்னேன். அதனால் இப்போ வீடு வாங்குறதுக்கோசரம் அது என்ன என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இங்கே இருக்குது உத்தரவு, அதுதான் விஷயம். மொதல் தகவல் அது. சரியா? நீங்கள் வாங்குறதுக்கு என்ன நினச்சாலும் அதுவும் கடவுள் கொடுத்துட்டான். நீங்கள் அதுக்குண்டான த முயற்சி எடுத்தீங்களா ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியுங்கிறது இந்த முதல் தகவல். சரியா? ஓம் நமச்சிவாய. உங்களோட குலதெய்வம் என்னம்மா? கருப்பணசாமி அனுகிரகம் இருக்குதா? குலதெய்வம் அனுகிரகம் அருமையாக இருக்குதுமா. அடுத்தது தாத்தா பாட்டி முப்பாட்டாவோட முன்னோர்கள் ஏதாவது குறைகள் இருக்குதா? அதையும் பார்க்குறேன்.
முன்னோர்களோட குறைபாடு கொஞ்சம் இருக்குதுன்னு வருதுமா உங்கள் குடும்பத்தில். குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்குது, முன்னோர்களுக்கு வந்து முறையானபடி வழிபாடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏதாவது முன்னோர்களுக்கு ஏதாவது நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுல ஏதாவது தடை இருக்குதான்னு பார்த்துக்கணும். சாப்பத்தேடு இருக்குதுன்னு உங்கள் ஜாதகத்தில் யாரையாவது சொன்னாங்களா? முன்னோர்கள் சாப்பத்தேடு இருக்குதுன்னு சொன்னாங்களா? இல்லை. இது என்னென்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இதுக்கு வந்து எளிமையாக இப்போ நீங்கள் செஞ்ச விஷயத்த எந்த மாதிரி செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியல. செஞ்சிருந்தாலும் செய்யலைனாலும் சரி, ஆனால் சாப்பத்தேடு இன்னும் இருக்க தான் செய்யுது. இதுக்கு என்னென்னா ஒரே ஒரு வழி, ஒம்பது கோமாதாவுக்கு ஒம்பது வெள்ளிக்கிழமை ஒரு கட்டு அவுத்திக்கீரை மூணு வாழைப்பழம் இந்த மாதிரி ஒரு மூணு மாட்டுக்கு பிரித்து ஒம்பது வெள்ளிக்கிழமை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சாப நிவர்த்தி வந்து அது முற்றிலும் குணமாயிடும். அது ஆமாம், ஒரு கட்டு அவுத்திக்கீரை மூணாக பிரிச்சுருங்க, மூணு பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு அவுத்திக்கீரை வாங்கி மூணாக பிரித்து கொடுத்துட்டு மூணு வாழைப்பழம் கொடுத்தீங்களா அந்த முன்னோர்கள் சாபத்தை வந்து அது தெரிஞ்சே தெரியாமல் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எதை எத்தனையோ முறை செஞ்சோம். இருந்தாலும் சித்தர்கள் வழியில் இந்த மாதிரி ஒரு நெறிமுறை சொல்லி கொடுத்துருக்காங்க, இதை செய்கிறோம், இதிலேருந்து எங்களுக்கு விமோசனம் ஆயிடணும்னு சொல்லி அவுத்திக்கீரை கொடுத்தா கசப்பு, வாழைப்பழம் கொடுத்தா நல்ல செய்தி. இது வந்து ஒம்பது வெள்ளிக்கிழமை செஞ்சிங்களா உங்களுக்கு முற்றிலும் குணமாயிடுமா. ஒம்பது வாரம் மூணு பசுமாட்டுக்கு அப்படி செஞ்சால் உங்களுக்கு வந்து அருமையாக இருக்குது. அந்த சாப்பத்தேடு எந்த தடையில்லாத நல்ல மாதிரியாக முடிஞ்சிடும். ஓம் நமச்சிவாய போற்றி கோபாலையா சக்கரை சித்தரையா. இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வம் என்ன வணங்கிட்டு வரீங்க? இஷ்ட தெய்வமாக என்ன முருகனை வழிபடுறீங்களா, அம்பாளை வழிபடுறீங்களா, காளி வழிபடுறீங்களா? முருகன் காளி அவங்களோட அனுகிரகம் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா எதை எதை நோக்கி போனாலும் அதோட பலன் இல்லாமல் எங்கேயும் ஓடக்கூடாது. அது அருமையாக இருக்குது. நீங்கள் காளியும் முருகனையும் வழிபடுறதுனால அம்மாவையும் மகனையும் வழிபடுற மாதிரி உங்களுக்கு அனுகிரகம் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு.